தனுசு ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு ஆங்கில புத்தாண்டு எவ்வாறு உள்ளது என்பதை அறிவோம். அந்த தனுசு ராசி அன்பர்கள் ஏழரை சனியிலிருந்து விடுபட்டு இப்போது தன்னுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சனி பகவான் உள்ளார். அவர் புனிதமடைய செய்வார். வருகின்ற குரு பயிற்சி ஜூன் மாதம் அஷ்டம குருவாக வருகிறது. அதனாலே தனுசு ராசி அன்பர்கள் இடமாற்றம், வீடு மாற்றம், தொழில் மாற்றம், கல்வி தடை நிவர்த்தி, புத்திரத்தடை, சகல சௌபாக்கியங்களையும் வழங்குவார். உடல் நலத்தில் அதிக கவனம் தேவை. செரிக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடவும். செல்வம் செல்வாக்கு பெற்று வாழக்கூடியவர்கள் தனுசு ராசி அன்பர்கள். ஒரு விஷயத்தில் செயல்பட்டால் அதை சீரும் சிறப்புமாகவும் வரக்கூடிய வழங்கக்கூடிய ஒரு மன உறுதியும் தெம்பும் தைரியமும் உள்ளவர்கள். அந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் அஷ்டம குரு ஆறு எட்டு பன்னெண்டு அதிலே வருவதினால பொறுமையாகவும் அருமையாகவும் சீரும் சிறப்புமாகவும் செய்து முடிப்பவர்கள். அது மகர ராசி அன்பர்களுக்கு வணக்கம். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எவ்வாறு உள்ளது என்பதை அறிவோம். மகர ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி விடுதலை பெறுகிறது, அது ஒரு நன்மை. அடுத்தது தன்னுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் சனி பகவான் செல்வதினாலே செலவுகள் அதிகமாகும். உடல் நலத்தில் அதிக கவனம் தேவை. வரவு செலவு விஷயத்தில் கவனமாக இருக்கவும். மகர ராசி அன்பர்களுக்கு வருகின்ற குரு பயிற்சியானது ராசி தன்னுடைய குரு கடகத்தில் உச்சமாக செல்வதினாலே ஆரோக்கியத்தில் சில சிரமங்களை உண்டு பண்ணுவார். அடுத்தது குடும்ப வாழ்க்கையில் பலவிதமான போராட்டங்களிலிருந்து விடுதலை பெற வாய்ப்புகளை வாரி வழங்கப் போகிறார். மகர ராசி அன்பர்களுக்கு மனை அமைவதும் மனைவி அமைவதும் சீரும் சிறப்புமாக அமையப் போகிறது. மகர ராசி அன்பர்கள் இளம் வயதினர்களுக்கு கல்வி தடைப்பட்டவர்களுக்கு கல்வி சீரும் சிறப்புமாக அமையும். இளம் வயதில் உள்ளவர்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக அமையப்போகிறது. மகர ராசி அன்பர்கள் எதிர்பார்த்த எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பணிகள் நிறைவேற்றப்படும். இடமாற்றம் உண்டு. மகர ராசி அன்பர்களுக்கு பெண்களுக்கு அதிக நன்மை உருவாகப் போகிறது. மகர ராசி திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகல நன்மையும் வழங்குவார். மகர ராசி அன்பர்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கவும். வருகின்ற சனிப்பெயர்ச்சி சனியோட சூரியன் சேர்வதினாலே வாக்கில் ரெண்டாம் இடத்தில் சூரியன் சேர்ந்தால் உடல் நலத்தில் அதிக கவனம் தேவை. மகர ராசி அன்பர்களுக்கு குலதெய்வத்தினுடைய வழிபாடும் தன்னுடைய திருச்செங்கோடு மலையில் உள்ள திருச்செங்கோடு மலையில் உள்ள அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு பண்ணினால் சகல நன்மையும் உண்டாகும். சுபம். கும்பராசி அன்பர்களுக்கு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தா ஆங்கில புத்தாண்டு எவ்வாறு உள்ளது என்பதை அறிவோம். கும்பராசி அன்பர்கள் எண்பத்தஞ்சு வயது வரை ஆயுள் உள்ளவர்கள். எந்த ஒரு விஷயத்திலும் மனதைரியத்தை உள்ளவர்கள். எந்த ஒரு விஷயத்தில் இறங்கினாலும் சீரும் சிறப்புமாக செயல்படக்கூடியவர்கள். கும்பராசி அன்பர்கள் ஜென்ம சனியாக இருந்த சனீஸ்வர பகவான் ராகு பிடியிலிருந்து தன்னுடைய ராசிக்கு ரெண்டாம் இடம் மீனத்திற்கு செல்கிறார். அந்த சனி பெயர்ச்சியானது கும்பராசி அன்பர்களுக்கு திடீர் செல்வங்களை வாரி வழங்குவார். செல்வம், செல்வாக்கு, அரசியல் சம்பந்தப்பட்டவர்களுக்கு அரசியலில் யோகத்தையும் செல்வங்கள் திடீர் செல்வங்களையும் வாரி வழங்கப் போகிறார். கும்பராசி அன்பர்கள் இளம் வயதினர்களுக்கு கல்வி சேரும் சிறப்புமாக அமையும். இளம் வயது பெண்களுக்கு திருமணம் கைகூடி வரும். இளம் வயது ஆண்களுக்கு மேல் படிப்பு படிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு பலவித நன்மைகளை இந்த சனி பெயர்ச்சி வாரி வழங்கப் போகிறார். கும்பராசி அன்பர்களுக்கு குரு ஜூன் ஒன்றாம் மாதம் கடகத்தில் பெயர்ச்சியாவதினாலே தன்னுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் சென்றாலும் அவர் கேந்திரம் பெற்று ப பலவிதமான சிக்கல்களையும் சிரமங்களையும் சீரும் சிறப்புமாக செயல்பட உதவி செய்வார். குருவானது குரு பலன் மிகவும் நன்றாக உள்ளது. கும்பராசி அன்பர்களுக்கு இந்த செயல்படக்கூடிய திறம்பட செயல்பட்டு ஆயுள் ஆரோக்கியங்கள், செல்வம் செல்வாக்குகள், திடீர் செல்வங்களை வாரி வழங்குவதற்கு உண்டு. அதே கும்பராசிக்காரர்களுக்கு வைத்தீஸ்வரன் சீர்காழியில் உள்ள வைத்தியநாதனை வழிபட்டு வர வேண்டும். குலதெய்வ வழிபாடும் பலவிதமான நன்மைகளை உண்டாகும். கும்பராசி அன்பர்கள் இந்த ஆங்கில புத்தாண்டு சகல நன்மைகளையும் உண்டாக்குகிறார். சீரும் சிறப்புமாக அமையப்போகிறது. மீனராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இருபத்தி ஆறாம் ஆண்டு எவ்வாறு உள்ளது என்பதை அறிவோம். மீனராசி அன்பர்களுக்கு சனி பெயர்ச்சி தன்னுடைய ராசியில் அமர்வதினாலே பிறருக்கு உதவி செய்து தொந்தரவுகளில் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தன்னுடைய வேலை உண்டு. தன்னுடைய எந்த ஒரு விஷயத்திலும் சுய முடிவு எடுக்க வேண்டும், அவசரப்படக்கூடாது. எந்த ஒரு டாக்குமெண்ட்டாக இருந்தாலும் படித்து பின்பு எதையும் செயல்படுத்த வேண்டும். மீனராசி அன்பர்களுக்கு ஜென்மத்தில் சனி பகவான் வருவதினாலே உடல் நல கோளாறும் வேலை தடையும் உண்டாக்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கவனமாக இருக்கவும். மீனராசி அன்பர்களுக்கு இளம் வயதில் உள்ளவர்களுக்கு நீர் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்பட்டு விலகும். மாணவர்களுக்கு கல்வி செல்வங்களை வாரி வழங்கும். தடைப்பட்ட வேலைகள் அனைத்தும் நிவர்த்தியாகும். மாணவ செல்வங்களுக்கு கல்வி செல்வம் தடையில்லாமல் இயங்கும். மீனராசி அன்பர்களுக்கு விவசாயம் செழித்து ஓங்கும். மீனராசி அன்பர்கள் அரசியல் உள்ளவர்களுக்கு பலவிதமான நன்மைகளை உருவாக்குவார். இடமாற்றங்களை கொடுக்க போகிறார். மீனராசி அன்பர்களுக்கு வெளிநாடு செல்வதற்கான முயற்சி செய்தவர்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். மீனராசி அன்பர்களுக்கு புத்திரத்தடை ஏற்பட்டு நிவர்த்தியாகும். அனைத்து வளங்களையும் பெற்று வாழக்கூடிய யோகங்களை வருகின்ற இந்த குருவானது நன்மை செய்ய போகிறார். மீனராசி அன்பர்கள் இடமாற்றமும் வீடு மனை மாற்றமும் உருவாக்க உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சுபம்.